ஸ்ரீபெரும்புதூர் பென்னலூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் 220 பயனாளிகளுக்கு ரூபாய் 2.36 கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் பென்னலூர் ஊராட்சியில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் கலந்து கொண்டு வருவாய்த்துறை சார்பில் 193 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, 12 பேருக்கு குடும்ப அட்டை, ஒருங்கிணைந்த சான்று ஒருவருக்கும், ஊரக வளர்ச்சித்துறை மூலம் மகளிர் சுய உதவிக்குழு வங்கிக் கடன் 5 நபர்களுக்கும், வேளாண்மை உழவர் நலத்துறை மூலம் வேளாண் இடுபொருட்கள் 5 நபர்களுக்கும், தோட்டக்கலைத்துறை மூலம் மானியத்துடன் நாற்றுகள் 2 நபர்களுக்கும், கூட்டுறவுத்துறை சார்பில் 2 மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கும் கடனுதவி வழங்கி சிறப்புரையாற்றினர். இந்த முகாமில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், ஊரக வளர்ச்சித்துறை திட்ட இயக்குநர் ஜெயக்குமார், ஸ்ரீபெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியர் சரவண கண்ணன், ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர் சுந்தரமூர்த்தி, ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு தலைவர் எஸ்.டி. கருணாநிதி, ஒன்றிய குழு உறுப்பினர் எஸ். செந்தில்ராஜன், பென்னலூர் ஊராட்சி மன்ற தலைவர் கல்பனா யுவராஜ் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எத்தனை?
என்னப்பா? ஹலோ, வந்துட்டேன், டியூட்டியில் தான் இருக்கிறேன். படுக்க வந்துட்டு ஃபோன் பண்ணுறேன். இது.
அவர்னா அவர் சொன்னா பயந்துருவாங்களா? அவருக்குலாம் யாரும் நம்ம எங்க இஷ்டம் நாங்க.